இனிக்கும்திருப்புகழ் 9. சீலமுள தாயார். சீலமுள தாயார் தந்தை மாதுமனையான மைந்தர் சேறு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே. வாலவயதான கெங்கை மேரு நுதலான திங்கள் மாதர்மயலோடு சிந்தை மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாழினிகள் தாழுமென்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. சேலவள நாடனங்கள் ஆரவயல் சூழமிஞ்சி சேனிலவு தாவ செம்பொன் மணிமேடை சேருமரேசர் தங்கள் ஊரிதன வாழ்வுகந்த தீரமிகு சூறை வென்ற திரள் வீரா. ஆலவிடமேவு கண்டர் கோலமுடன் நீடுமன்று லாடல் புரி ஈசர் தந்தை களிகூற ஆனமொழியே பகர்ந்து சோலைமலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே.